காளியும் ஒரு கற்பனை தெய்வம் தான் நினைக்கிறேன். ஏன்னா சிவன் தான் காலன், காலத்தை வகுத்தவன். அவர் தான் கேலண்டர், முதல் கேலண்டர் உருவாக்குறார். லூனார் கேலண்டர்னு சொல்லக்கூட நிலவு நாட்காட்டி அவர் தான் உருவாக்குறாரு. அதனால் அவர் காலன் என்று அழைக்கப்பட்டார். அவர் வந்து பகலை குறிக்கிறவராக இருப்பார். அது வந்து இருமை தத்துவத்தை சொன்ன ஒரு சிவன் தானே. ஏன்னா சிவலிங்கத்துக்கே வந்து அது வரைக்கும் அது வந்து பிள்ளை கொடுக்கும் ஒரு ஒரு உருவமாகத்தான் நம்ம அதை முன்னோர்கள் வழங்கியிருக்கிறாங்க. ஒரு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி லட்சம் வருஷத்துக்கு முன்னாலேயே அது வந்துருச்சு. அதை வந்து ஒரு பிள்ளை கொடுக்கும் ஒரு வழிபடு பொருளாகத்தான் அதை வந்து பார்த்தாங்க. அவங்களுக்கு கடவுள்ன்ற கான்செப்டில் அது மட்டும்தான் வழிபட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த வடிவத்துக்கு தான் சிவன் அது வந்து அது மட்டும் இல்லைப்பா, அது வந்து அது ஒரு ஒரு பெருமையான தத்துவத்தை கூட, அது வந்து இருமையை குறிக்குதுப்பா. ஆண் பெண், இரவு பகல், இன்பம் துன்பம், இம்மை மறுமை அப்படின்ற மாதிரி இருமை தத்துவத்தை குறிக்குதுப்பா. அதனால் அது வந்து ஒரு அது அது அந்த அந்த முறையிலும் அது வழிபடு பொருள் லிங்கம் அப்படின்னு அதுக்கு ஒரு பெருமை கூட்டி கொடுக்குறாரு ஆச்சுங்களா. ஸோ அப்படின்னும் போது இப்போ இருமை கொடுக்க குறிச்சாருன்னு சொல்லும்போது பகலுக்கு சிவன். ஏன்னா அவர் வந்து ஒரு நாள் என்பதை எப்படி வரையறுத்தாருன்னா, இன்றைய சூரிய உதயத்திலிருந்து அடுத்த சூரியோதயம் வரை ஒரு நாள் அப்படின்னு தான் ஒத்திருந்தார். அப்போ பகலுக்கானவன் சிவன், இரவுக்கானவன் காளி, காலன் காளி அப்படின்னா அந்த இது வந்து ஒரு கற்பனை தெய்வமாக தான் இருந்திருக்கணும். ஆனால் அது சிவன் காலத்திலே உண்டாயிடுச்சு அது. அதனால் அந்த காளியை வந்து முருகன் உருவாக்கலை. அதனால தான் முருகனுக்கு அம்மான்னு சொல்லுவாங்க. வேலை வந்து பார்வதியை தான் கொடுத்தாங்கன்னு சொல்கிறதெல்லாம் இப்படித்தான், முருகன் கொடுத்தாங்கன்றது அப்படி தான்.